அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு கண்ணியமிக்க பரக்கத் வாய்ந்த அருள் நிறைந்த ரமலான் மாதத்தில் இருக்கோம். இந்த மாதத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றின டைம் டேபிள், நேர அட்டவணையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்டது என்ன அப்படின்னா, இந்த மாதம் முழுக்க செய்யக்கூடிய ஒரு அமலை எங்களுக்கு ஒரு குறிப்பாக தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த விஷயங்களையெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம பாக்கியம் செஞ்சுருக்கணும். அந்த அளவு சிறப்பு மிகுந்த விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவை. நீங்கள் கேட்டுட்டு ஒரு நோட்டில் மறக்காமல் குறித்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய அமல்களை எல்லாம் நீங்கள் தினமும் செய்கிறீங்களா அப்படின்னு பாருங்கள். நீங்கள் தினமும் செஞ்சீங்க அப்படின்னா டிக் போட்டுக்கோங்க. செய்ய முடியாத அமலுக்கு மறுநாளில் இருந்து நீங்கள் கடினமாக முயற்சி செய்யுங்க. ஏன்னா போன ரமலானில் இருந்தவங்க இன்றைக்கு இல்லை. இந்த 30 நாளையுமே அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பானா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம எப்படி செலவழிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம அதிகம் அதிகம் கவனம் செலுத்தணும். இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த அமல்களை எல்லாம் நீங்கள் சரிவர கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், நீங்கள் தான் நல்ல ஒரு மாமினா இருக்க முடியும். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தையும் அன்பையும் அடைந்து கொள்ள முடியும். அவனிடமிருந்து நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, இம்மை மறுமை வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்கிறேன், இந்த அமல்களையெல்லாம் குறித்து வச்சு இந்த மாதத்தில் நீங்கள் தவறாமல் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் நீங்கிரும். ரமலானுக்கு பிறகு பாருங்கள், உங்களோட வாழ்க்கை எந்த அளவு சந்தோஷமாக இருக்க போகுதுன்னு பாருங்கள். இன்னும் இந்த வருஷத்தில் நீங்கள் லட்சிய கனவாக நினச்ச அந்த பெரிய காரியத்தையும் அல்லாஹ் நடத்தி தருவான். ஏன்னா நிறைய அமல் செஞ்சுருக்கீங்க நீங்கள். அல்லாஹுக்கு பிரியமான விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களை அல்லாஹ் சோதனையில் விட மாட்டான். உங்களோட தேவைகளையும் நிறைவேற்றாமல் விட மாட்டான். எனவே கவனமாக இருங்க. இதில் நிறைய நன்மையும் இருக்குது, நம்மளோட தேவையும் நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது. இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நம்ம எல்லோருமே இந்த ரமலான் மாதத்தில் நோன்பாளியாக நம்ம இருக்கணும். நோன்பை அசட்டை செஞ்சு கலாவாக்க கூடாது. எல்லோருமே கண்டிப்பாக ஒரு நோன்பை பிடிக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. ரெண்டாவது, ஐவேளை தொழுகையில் நம்ம அதிகம் அதிகம் கவனம் செலுத்தணும். கலா இல்லாமல் பார்த்துக்கணும். இன்னும் தொழுகையை விட்டுட்டு வெளியே போகிறது, இன்னும் புத்தாடை வாங்கிறதுக்காக நிறைய முறை தொழுகையை கலாவாக்குறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் அதில் கவனம் செலுத்துங்க. கலா இல்லாமல் நான் தொழுகிறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இன்னும் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஐவேளையும் நீங்கள் ஜமாத்தோடு தொழுகிறதுக்கு பாருங்கள்.
எப்போதுமே என்னால் இந்த முறையில் செயல்பட முடியலை அப்படின்னாலும் இந்த ரமலான் மாதத்துலையாவது நீங்கள் ஜமாத்தா தொழுக முயற்சி பண்ணுங்கள். எப்போதுமே ஜமாத்தா தொழுகிறதுக்கு 27 மடங்கு நன்மை அப்படின்னா இந்த ரமலான் மாதத்தில் தொழுதிங்க அப்படின்னா அதற்கும் 27 மடங்கு நன்மைகளை எல்லாம் பெருக்கி தருவான். எனவே ஜமாத்தா தொழுக முயற்சி பண்ணுங்க. இன்னும் இந்த மாதத்தில் தஹஜத்தை தொழுகணும் கட்டாயமாக. நிறைய பேருக்கு ஆசை இருக்கும் தஹஜத் தொழுகணும் அப்படின்னு, ஆனால் அவங்களால முடியவே செய்யாது. ஆனால் இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு ரொம்ப இலகுவாக்கி வச்சுருக்கான். ஏன்னா நம்ம நோன்பு வைப்பதற்காக தஹஜத்துடைய நேரத்தில் தான் நம்ம எழும்புறோம். அந்த நேரத்தில் குறைந்தபட்சம் 2 ரக்காத், அதிகம் வேண்டாம், 2 ரக்காத்தாவது நீங்கள் தொழுங்க. அது உங்களோட வாழ்க்கையவே மாற்றும். கண்டிப்பாக 2 ரக்காத் தொழுதுட்டு கையேந்தி கேளுங்க, இந்த ரமலான் முடியறதுக்குள்ளே என்னுடைய தலையெழுத்தை மாத்தியாலான்னு கேளுங்க. நடக்காத காரியத்தையும் கேளுங்க. ஏன்னா அல்லாஹ்வே இறங்கி வந்து பதில் தர்றேன்னு சொல்லக்கூடிய நேரம் அது. அதுவும் இந்த ரமலான் மாதத்தினுடைய தஹஜத் அப்படின்னா இன்னும் சிறப்பு. அதனால கேளுங்க, 2 ரக்காத் தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் விடத்துல நீங்கள் கேளுங்க, அனைத்தையுமே அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் இந்த மாசத்துல இதை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா வரக்கூடிய மாதங்கள்லையும் நீங்கள் தொடர்ச்சியாக அதனுடைய ரஹ்மத்தை புரிந்து கொண்டு அதனுடைய மாற்றங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவு தஹஜத் உங்களோட வாழ்க்கையை மாற்றும். அடுத்தது தஹஜத் ஐவேளை இந்த ரெண்டையுமே நீங்கள் நிறைவேற்றுறீங்க அப்படின்னா உபரியான தொழுகைகளின் பக்கம் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதாவது இஷ்ராக் தொழுகிறது, லுஹா தொழுகிறது, அவ்வாபீன் தொழுகிறது, இன்னும் நஃபிலான ஹாஜத் நஃபில் தொழுகிறது, பரக்கத் நஃபில் தொழுகிறது, இன்னும் தௌபா நஃபில் தொழுகிறது, இஸ்திக்ஃபார் நஃபில் தொழுகிறது, இந்த மாதிரி உபரியான தொழுகைகளையும் நீங்கள் தினமும் 2 2 ரக்காத்தை நீங்கள் தொழுதுட்டு வரலாம், ஏதாவது ஒரு நேரத்தை குறித்து வச்சுக்கிட்டு. அடுத்தது நீங்கள் எப்போவுமே ஃபர்ல மட்டும்தான் தொழுதுட்டு வர்றீங்க, சுன்னத்து நஃபில தொழுகிறது இல்லை அப்படின்னா இந்த மாசத்துல நீங்கள் சுன்னத்தையும் நஃபிலையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சுன்னத்து தொழுதோம் அப்படின்னா இந்த மாசத்துல ஃபர்லு தொழுத நன்மையை அல்லாஹ் தர்றான். நஃபில் தொழுதோம் அப்படின்னா சுன்னத்து தொழுத நன்மையை அல்லாஹ் தர்றான். இன்னும் ஒரு நாளைக்கு நம்ம சுன்னத்தை எல்லா தொழுகையிலும் சேர்த்து 12 ரக்காத்து நம்ம தொழுதுட்டோம் அப்படின்னா சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுறான், ஒரு மாளிகையை கட்டித்தர்றான். அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாசத்துல நீங்கள் இதை முயற்சி பண்ணுங்க. மற்ற நாட்களில் முடியாவிட்டாலும் கூட இந்த மாசத்துல முயற்சி பண்ணுங்க. அதிகமான நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் அதன் மீது ஒரு ஆவல் கொண்டு நீங்கள் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீங்கள் செஞ்சிருவீங்க. அதுக்கான நேரத்தையும் அல்லாஹ் தருவான். எனவே இந்த தொழுகையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு நோட்டில் குறித்து வச்சுக்கிட்டு இந்த தொழுகையெல்லாம் நான் இன்றைக்கு செஞ்சேன் அப்படிங்கிறத நீங்கள் நைட்டு டிக் போட்டுட்டு படுத்துக்கோங்க. மறுநாள் பாருங்கள், செக் பண்ணி எந்த அமலை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்கள். இன்னும் இந்த மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய அடுத்த அமல், நம்ம நோன்பு பார்த்தாச்சு, தொழுகை பார்த்தாச்சு, அடுத்தது கண்டிப்பாக திக்ரு செய்கிறத தான் நம்ம பார்க்கணும். எப்போவுமே திக்ரு செய்யலாம் எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதத்தில் முயற்சி பண்ணுங்க. உங்களோட உள்ளத்துக்கு அல்லாஹ் தஆலா ஒரு உற்சாகத்தை கொடுப்பான். திக்ரு செய்யக்கூடிய உள்ளமானது எப்போதும் அமைதியாக ராகத்தாக இருக்கும். கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கையே வாழ முடியல அப்படிங்கிறவங்க இந்த மாசத்துல திக்ரை அதிகப்படுத்துங்க. அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையவே மாற்றுவான்.
இன்னும் ஒவ்வொருவருடைய தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை திக்ருக்கு இருக்குது. அது ரொம்ப இலகுவான அமல் தான். ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓதக்கூடிய ஒரு திக்ரு தான். ஆனால் ஏராளமான சிறப்பை பெற்றுத்தரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை திக்ருக்கு இருக்குது. எனவே திக்ருகளில் ஏராளமான திக்ருகள் இருக்குது. அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நம்ம எல்லோருமே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அமல் அப்படின்னா நம்ம பாவங்களை விட்டு விலகி இருக்கிறது தான். நம்ம ஒரு டிவி பார்க்கக்கூடிய வல்லமையாக இருப்போம், இல்லை பொய் பேசக்கூடியவங்களாகவோ புறம் பேசக்கூடியவங்களாகவோ இருந்தோம் அப்படின்னா இந்த மாதத்தில் அல்லாஹுவை அஞ்சி நம்ம அதிலிருந்தெல்லாம் நம்ம வெளியில் வந்துடணும். இந்த மகத்தான நேரத்தை நம்ம அமல்களுக்காக நம்ம பயன்படுத்தணும், வீணடிக்கவே கூடாது. இன்னும் இந்த மாசத்துல பாவமான காரியங்கள் ஏதாவது நம்ம செய்கிறோமா, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயங்களை ஏதாவது நம்ம செய்கிறோமா அப்படின்னு நமக்கு நாமளே யோசிச்சு அதை திருத்திக்கணும். இன்னும் நமக்கு பாவம்னே தெரியாத சில விஷயங்களை கூட நம்ம பண்ணுவோம். ஒரு மனிதருடைய மனசை நோகடிச்சிருவோம், அது பாவம்னே தெரியாது. இன்னும் இந்த மாதிரி பொய் பேசிடுவோம், புறம் பேசிடுவோம், இன்னும் தேவையில்லாமல் நேரத்தை பேசியே நம்ம வீணடிப்போம். இந்த மாசத்துல மனிதர்களோட நீங்கள் பேசாதீங்க. மிக முக்கியமான விஷயம் அதுதான். அதை தான் நம்ம எல்லோருமே மாற்றணும். அல்லாஹ்விடத்துல மட்டும் நீங்கள் பேசுங்க இந்த மாசத்துல. இன்னும் நிறைய சகோதரிகள் பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன அப்படின்னா, இஃப்தாருக்கும் சஹருக்கும் சமைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் சமையல் அறையிலேயே அவங்களோட காலத்தை இந்த மாசத்தை ஓட்டிடுவாங்க. இதுவும் நேரத்தை வீணடிக்கக்கூடிய ஒரு செயல்தான். எளிமையான உணவை தான் அல்லாஹாலா நேசிப்பானே தவிர இந்த மாதிரி வகை வகையான உணவை அல்லாஹாலா நேசிக்கவே மாட்டான். எல்லோருமே மற்ற மாதங்களில் மற்ற நாட்களில் சாப்பிட்றத விடவும் இந்த மாசத்துல அதிக அளவு சாப்பிடக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. கேட்டால் நோன்பாளி அப்படின்னு சொல்லுவாங்க. நோன்பு திறந்த பிறகு ஒரு மெனு, நோன்பு வைப்பதற்கு ஒரு மெனு அப்படின்னு. இது எதுவுமே அல்லாஹாலா விரும்பக்கூடிய விஷயம் கிடையாது. அதை எல்லோருமே நம்ம புரிஞ்சு கொள்ளணும். எளிமையான உணவை தான் நம்ம தேர்ந்தெடுத்து அதில் தான் நம்ம நோன்பு வைக்கணும். அதில் தான் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வான். ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி வகை வகையான உணவை சாப்பிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ரசூல்லாவும் சஹாபாக்களும் எப்படி நோன்பு வச்சாங்க? ஒரு பேரித்தம்பழம் இருந்தால் போதும் அவங்க நோன்பு வச்சுக்குவாங்க. அதில் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு பரக்கத் செய்யலையா? அவங்க ஆரோக்கியமாக இல்லையா? அல்லாஹ் தாலா அவங்கள சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் வச்சிருக்கிறான் அப்படின்னா இதை விட சிறப்புக்குரிய விஷயம் வேற என்ன இருக்க முடியும்? எனவே எளிமையான உணவை தேர்ந்தெடுங்க. அதில் அல்லாஹ் பரக்கத் செய்வான், உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அதில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தாக தருவான். வருடம் முழுவதும் உங்களுடைய உணவுல அபிவிருத்தியையும் ஏற்படுத்துவான். எனவே தினமும் இதையும் நீங்கள் நோட் பண்ணுங்க. எளிமையான உணவுல நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்த்து நீங்கள் அதையும் டிக் பண்ணிக்கோங்க. பொய் பேசியிருக்கீங்களா, புறம் பேசியிருக்கீங்களா, மற்ற மனிதர்களுக்காக நேரத்தை கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த மாசத்துல நம்ம எல்லோருமே கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா நம்மளோட தேவைகளுக்காக அல்லாஹ்விடத்துல மன்றாடி கேட்கறது. பாவங்களுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டுருங்க. அடுத்தது இந்த வருடம் முழுவதும் என்ன வேணுமோ கேளுங்க, அல்லாஹ் தஆலா அப்படியே கபூலாக்கி தருவான். என்னுடைய வாழ்க்கையில் நடந்துட்டு வரக்கூடியதை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு வருடமும் நான் ஒரு பெரிய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்பேன். அடுத்த வருடம் வருவதற்குள்ள நானே அதை மறந்து போனாலும் அல்லாஹ் தஆலா எனக்கு அதை கபூலாக்கி வச்சிருப்பான். அது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு தேவையாக தான் இருக்கும். அது மாதிரி வாழ்க்கையில் லட்சியங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த ரமலானை பயன்படுத்தி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இம்மை மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கணுமோ உங்கள் தகுதிக்கு மீறி கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால அதிகம் அதிகம் நீங்கள் கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அனைத்தையுமே அல்லாஹ் தருவான். எனவே இதையும் நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அதிகமாக துவா கேட்குறீங்களா அப்படின்னு. அடுத்தது, அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களா, தர்மம் செய்கிறீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். தினமும் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கணும், ஒரு உணவு கொடுத்துருக்கணும், நோன்பு திறப்பதற்கோ அல்லது நோன்பு வைப்பதற்கோ உங்களால் முடிஞ்ச உங்களோட சக்திக்கு உட்பட்ட ஏதாவது ஒரு பொருளை கொடுங்க. இல்லை பொருள் கொடுக்கவே முடியாதுன்னா ஒரு சின்ன உதவியவாவது செஞ்சிருங்க, அதுவும் சதக்கா தான். இல்லை மற்றவங்களுக்காக நீங்கள் துவாவை கேளுங்க, அதுவும் சதக்கா தான். அவங்களுக்காக கேட்டுட்டு உங்களுக்காக கேளுங்க, அது அப்படியே உங்களுக்கு கபூல் ஆகும். இன்னும் இந்த மாசத்துல நம்மளுடைய சொத்துக்களுக்கு நம்ம கணக்கு போட்டு ஃபித்ரா கொடுக்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருப்போம். ஏன்னா இந்த நோன்பே நமக்கு ஃபித்ராவுடைய நோன்பு தான். எனவே இந்த மாதம் உங்களுடைய சொத்துக்களுக்கு கணக்கிட்டு அதை கண்டிப்பாக நீங்கள் கணக்கு போட்டு நீங்கள் கொடுங்க. இதுவும் ஒரு நல்ல அமல் தான். இது உங்களோட பொருளாதாரத்தை அதிகப்படுத்தும். எனவே இதையும் நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய பேர் வசதி வாய்ப்புகளோடு இருப்பாங்க, ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதையோ அவங்களுடைய சொத்துக்களுக்கு கணக்கிட்டு தர்மம் செய்கிறதோ அவங்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு 1000 ரூபாய் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது 10,000 நமக்கு வரும். இது அனுபவம். இது நிறைய பேர் காலம் காலமாக செய்து அவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா கொடுத்த பரக்கத் இது. அதனால் உங்களோட செல்வம் போகுதேன்னு கவலைப்படாதீங்க, அது பல மடங்காக உங்களுக்கு திருப்பி வரப்போகுதுன்னு சந்தோஷப்படுங்க. எனவே உங்களுக்கு கொடுத்த செல்வத்துக்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்க. அல்லாஹ் தஆலா செல்வத்தில் ஒரு குறையும் வைக்க மாட்டான். மேலும் இந்த மாசத்துல அதிக அளவு தௌபா செய்யுங்க. அதையும் நீங்கள் தௌபா கேட்குறீங்களாங்கிறதையும் நீங்கள் டிக் போடுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மாதம். இஸ்திக்ஃபார் செய்கிறது அப்படிங்கிறதும் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அமல் தான். இதையும் நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். மேலும் இந்த மாசத்துல உங்களால் முடிஞ்ச அளவு மற்ற மனிதர்கள்கிட்ட, உங்களோட குடும்பத்தார்கிட்ட ரொம்ப இனிமையாக நடந்துக்கோங்க, நற்குணத்தோடு நடந்துக்கோங்க, எப்போதுமே புன்னகையாக இருங்க. அதுவும் சதக்கா தான் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரசூல்லாவே எப்போவுமே புன்னகையோடு தான் இருப்பாங்க, நற்குணத்தோடு தான் இருப்பாங்க. அதுவும் ஒரு அமல் தான். எனவே இந்த மாதம் நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சாலும் அது சரியாக தான் பண்ணுறீங்களா, அல்லாஹ் ஏற்றுக்குவானா, இது தவறா, இல்லை இது பாவமாகுமா, இது நல்ல காரியமா, அல்லாஹ் விரும்புவானா, இந்த ஒரு செயல் இந்த வருடத்தில் நமக்கு முன்னேற்றத்தை தருமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி செய்யுங்க.
எனவே இன்றைக்கு நான் சொன்ன எல்லா விஷயங்களையுமே நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அதையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா தினமும் அப்படிங்கிறத பாருங்கள். இல்லை அப்படின்னா அடுத்த நாள்லேருந்து முயற்சி பண்ணுங்கள். எவ்வளவோ ரமலான நம்ம அமல்கள் இல்லாமல் கழிச்சிருப்போம். ஆனால் இந்த ரமலான இந்த மாதிரி டைம் டேபிள், அமலுக்காக ஒரு டைம் டேபிள் போட்டு அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களோட வாழ்க்கையவே மாற்றுவான், முழு ஈமான்தாரியாக மாற்றுவான். அல்லாஹினுடைய பிரியத்திற்குரிய அருளுக்குரிய நபராக நம்ம மாற முடியும். எல்லா மக்களையுமே அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நன்மக்களாக மாற்றித் தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்சளவு இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒவ்வொரு மனிதனுடைய அனைத்து தேவைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது தான் நம்மளோட அனைத்து தேவைகளுக்கும் அற்புத வஜீஃபாக்கள் கிதாப். இந்த கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழில் 30 ஜூஸ் குரானும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த ரமலானில் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க, எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.